தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சனிக்கிழமை தேனியில் நடந்த சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை எல்லா வலைதளங்கள்லையும் முகநூல்லையும் பகிரப்பட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அது சம்பந்தமான இந்த காணொளி தான். நேரடியாக அந்த களத்தில் இருந்து பார்த்தேங்கிற விதத்தில் அதை உங்களோடு பகிர்ந்துக்கிறதுல ஒரு சரியான ஒரு விடயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது தவெக எதற்காக இந்த தடுமாற்றம், தவெக ஏன் நாத்தாக்காவை குறிவைக்கிறது, நாம் தமிழர் பிள்ளைகளுக்கும் தாவேக்காவுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனையினுடைய ஆரம்பமே தளபதி தான். யாரு? தற்குறிகளின் தளபதி. ஏன் அப்படின்னா, ஒரு இடத்துல கூட விஜய் என் தம்பி அப்படின்னு சொன்னதை தாண்டி அண்ணன் ஒரு இடத்துல கூட தவறாக பேசல விஜய். எப்போ வரைக்கும்னா, விக்கிரவாண்டி தேர்தலுடைய முதல் மாநாடு தொடங்குச்சு இல்லையா, அந்த தொடக்க நாளில் கூட கிடையாது. அந்த மாநாட்டில், விக்கிரவாண்டி மாநாட்டில் விஜய் பேசின பேச்சுக்கு பிறகுதான் எதிர்வினை காட்டுறார். அதுல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒன்று விஜய் பேசினதுல கொள்கை முரண் இருந்துச்சு. அது கொள்கை முரண்படக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது, அது அவருடைய நிலைப்பாடு. பெரியாரை கொள்கை தலைவனாக ஏற்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறதும், திராவிடமும் தேசியமும் என் இரு கண்கள்னு சொல்ற உரிமையும் எல்லாமே அது விஜய்க்கு உண்டு. அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அது அவருடைய கட்சி. அது கொள்கை முரண். யாருக்கு? அண்ணன் சீமானுக்கும் விஜய்க்குமான கொள்கை முரண். ஆனா அதை தாண்டி ரெண்டு வார்த்தை பேசுனதுதான் அங்கதான் விஷயமே ஆரம்பிச்சிச்சு. இப்ப விஜய் என்ன சொல்றாரு திரும்ப திரும்ப, இங்க போட்டியே ரெண்டு பேருக்கு மட்டும்தான், ஒன்னு tvk dmk, வேற யாருமே இங்க களத்துல இல்ல அப்படிங்கிறதுல உறுதியா தானே இருக்காரு. அப்ப எதுக்காக அண்ணன் சீமானை முதல் மாநாட்டுல சீண்டணும்? என்ன சீன்றாரு அப்படின்னா, இந்த அரசியல்ங்கிற குளத்துக்குள்ள மீன் மட்டும் இருக்காது, மீன் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்காத தம்பி, இங்க பாம்பு முதல்ல எல்லாம் இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்கன்னு அண்ணன் பேரை சொல்லாம அப்படியெல்லாம் சில பேர் என்னை மிரட்டுறாங்க அப்படிங்கிறார். அன்றைக்கு காலையில தான் அன்னை காளையார் கோயில்ல மருது பாண்டியர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றார். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதிலாக சொல்றார், இன்னைக்கு இந்த மாதிரி விக்கிரவாண்டியில உங்க தம்பி விஜய் முதல் மாநாடை நடத்துறாரு என்னப்ப நான் ஏற்கனவே தம்பிக்கு தகுந்த அறிவுரையெல்லாம் சொல்லியிருக்கிறேன், அந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது குளங்கள், இந்த குளங்கள் மீன்கள் மட்டும் இருக்கிற குளம் இல்லை தம்பி, இதுல பாம்பு முதல்ல எல்லாம் இருக்கும், ஜாக்கிரதையா அதுல விளையாடணும், எச்சரிக்கையா இருன்னு சொல்லியிருக்கேன்னு சொல்றாரு காலையில. மாலை விஜய் அதை அண்ணன் பேரை குறிப்பிடாம அப்படியெல்லாம் சில பேர் நம்மளை பயன்படுத்துறாங்க, பயமுறுத்துறாங்க அப்படிங்கிறார். அதை தாண்டி இன்னொன்னு, அண்ணனை கிண்டல் செய்யற விதமா சில பேர் கத்தி கத்தி பேசுவாங்க அப்படின்றதே கத்தி தான் பேசினாப்புல அவரு.
அப்படிலாம் நம்ம கத்தி பேச முடியாதுப்பா அப்படி இப்படின்லாம் இது ரெண்டுமே வந்து அது கொள்கை முரணை விட்டுருங்க. இந்த ரெண்டு விஷயமுமே அண்ணனை சீண்டக்கூடிய விஷயம். அப்பையும் கூட அவர் அது குறித்து பேசல, அவரை சீண்டுனதையோ அதையும் வந்து அவர் எடுத்துக்கல. ஆனால் கொள்கை முரணை பத்தி தான் பேசினார். ஒண்ணு வலப்பக்க நில்லு, இல்லைன்னா இடப்பக்க நில்லு, நடுவுல நிக்காத, செத்து போயிரு, அடிபட்டு செத்து போயிருவ அப்படிங்கிறது என்னன்னா வீணா போயிருவ அப்படிங்கிறதோடைய அர்த்தம் தான். அப்ப இங்க தொடங்கி வச்சது யாரு? அது தற்கூரிகளின் தளபதி விஜய் தான் இந்த பிரச்சனையை தொடங்கி வச்சது. சரி, அதற்கு பிறகு எத்தனையோ இடங்கள்ல இங்க போட்டியே டிஎம்கேக்கும் டிவிகேக்கு தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டீங்கல்ல. அப்ப எதற்காக தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் அந்த பீச்சாங்கை பாண்டி எதற்காக நாம் தமிழரை குறிவைத்து பேசணும்? குறிப்பா தம்பி சாட்டை துரைமுருகனை அவதூறாக தகாத வார்த்தைகள்ல வந்து பாரு, சில்லறைத்தனமான பேச்சு, அந்த அரசியல் பக்குவமே இல்ல, இன்னும் நீ திரைக்கவர்ச்சியில இன்னமும் நீ ரசிகனாவே தான் இருக்க, உனக்கு அரசியல் பக்குவமே வரலைங்கிறதான் அது காட்டுது. அப்படியாக்கு இப்படியாக்கு நீ வந்து பாரு, நீ நல்லா ஆத்தாள பிறந்திருந்தா தேனி பக்கம் வந்து பாரு மாப்பிள அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது என்ன சொல்லாடல்? நான் கேட்கிறேன், இந்த பீச்சாங்கை பாண்டி உனக்கு யார் எதிரி? இப்ப நான் சொல்றேன், அதுக்கு பதில் வந்து வேற வேற விதமா வந்திருக்கும். இப்ப நான் ஒரு விதத்துல உனக்கு பதில் சொல்றேன். அதே மாதிரி ஒரு காணொலிய உங்களுக்கு வந்து போட்டி யாரு, உங்களுக்கு எதிரி யாரு, அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யாரு, எங்க அவனை பேசிப்பாரு மாப்பிள்ள, நீ பேசி பாரு பீச்சாங்கை பாண்டி மச்சான், நீ பேசி பாரு மச்சான் ஒரு தடவை தங்க தமிழ் செல்வனா, ஐயோ வாயா வந்து பாரியா தேனிக்குள்ள அப்படின்னு பேசி பாரு. ஏன்னா உங்களுக்கு எதிரி அரசியல் எதிரி அவங்க தானே. எங்க பேசு, ஒரே ஒரு தடவை பேசு பார்ப்போம், ஒரே ஒரு தடவை பேசு, பேசிடுவே நீ. அப்ப உங்க கொள்கை எதிரியை ஒரே ஒரு தடவை பேசிப்பாரு, மோடி இங்கிட்ட வந்து பாரு அப்படின்னு பேசிப்பாரு, ஏன் அண்ணாமலை கூட பேசிப்பாரு. அப்ப உனக்கு நோக்கம் என்ன தெரியுமா? இன்னமும் உனக்கு கொள்கையே தெரியல, அப்புறம் தானே நோக்கம் வரும். உன் கொள்கையே என்ன? டிவிகேவா டிஎம்கேவா? கொள்கை என்னடான்னு கேட்டா இதுதான் கொள்கை. அப்ப தீய சக்தின்னு சொல்றேல, அந்த தீய சக்தியை பேசு. அதை பேச உனக்கு முடியல. எங்க உதயநிதியை பேசு பார்ப்போம். எங்க உதயநிதி மச்சான், ஏ மாப்பிள்ள எங்க வந்து பாரு, நீ தேனி பக்கம் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா வாடா பாப்போம் உதயநிதி அப்படின்னு பேசு. நான் உன்னை ஒத்துக்கிறேன், நீ பெரிய, நீ தளபதியினுடைய தம்பி, நீ தளபதியின் தொண்டை, நான் ஒத்துக்கிறேன்றேன். ஆனா இத்தனையும் பேசுனேல, இத்தனையும் பேசுனேல, ஆம்பளையா நீ வந்து பாரு எல்லாம் பேசுனேல, இப்ப நீ எங்க இருக்க? எங்க சொல்லு பாப்போம், எங்க லொகேஷன் போடு, வாட்ஸ்அப்ல ஒரு லொகேஷன் போட்டு பார்ப்போம். அந்த தில்லு இல்லையா மாப்பிள்ள, அப்ப அதை செய்யக்கூடாதுல்ல. நீ உண்மையாவே வீரே நிக்கணும்ல வந்து, என்னப்பா காவல்துறை இந்தா இருக்கேன் வா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா உன் தொடக்கமே அப்படிதானே, உன் தளபதியே அப்படிதானே, உன் பொதுச் செயலாளர் புஷியானந்தே அப்படிதானே, கொள்கை பரப்பு செயலாளர் யாரு? அது தேர்தல் வீகம், அவர் யாரு? அவரு ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் விஜய் எப்படி இருப்பாரோ அப்படிதானே நீ இருப்ப.
கரூர்ல சம்பவம் நடந்த அன்னைக்கு ஓடுனது யாரு? புறமுதுகு காட்டி ஓடுனது யாரு? அப்ப கரூர் மக்கள்லாம் அன்னைக்கு உன்னை கேட்டிருக்கலாம்ல, மாப்பிள்ள நீ வந்து பாரு கரூர் பக்கம் அப்படின்னு. என கேனைய யாரு? மக்கள் கேனைய. கரூர் உள்ள மக்கள் 41 உயிரை பறி கொடுத்துருக்க மாட்டா. அந்த கட்சி இந்த கட்சி, அவன் கதாநாயகன் இவன் கதாநாயகி, அதெல்லாம் விடுறா. 41 பேரை கொண்டாங்கடானே அந்த கரூர்ல உள்ள மக்கள் வெகுண்டு எழுந்திருக்க வேண்டாமா? செஞ்சதும் நம்ம ஓடி போயிட்டியாடான்னு நின்றுக்க வேண்டாமா? பேசியிருக்க வேண்டாமா? அந்த மக்கள் அன்னைக்கு கூப்பிட்டுருக்கணும், மாப்பிள்ளை விஜய் இனிமேல் நீ கரூர் பக்கம் வந்து பாரு அப்படின்னு மக்கள் பேசியிருந்தான்னா உனக்கு அறிவு வந்திருக்கும். புஸ்ஸி ஆனந்த ஆளே காணும். நடுராத்திரியில கார்ல போயிட்டு இருக்கும் போதே நடுராத்திரியில நட்ட நடு ரோட்ல இறக்கி விட்டு, இருட்டுக்குள்ள இறக்கி விட்டுட்டு விஜய் போயிட்டாருங்கிறாங்க புஸ்ஸி ஆனந்த. யார? தொண்டர்களை விட்டுட்டு போனது இல்ல, தனக்காக உயிரை கொடுத்தவனை விட்டுட்டு போனதெல்லாம் விட்டுரு. கூடயே இருந்த புஸ்ஸி ஆனந்த, கூட வந்துகிட்டு இருந்த கார்ல வந்துகிட்டு இருந்த புஸ்ஸி ஆனந்த நடு ராத்திரியில இறக்கி விட்டு போயிருக்காப்ல. அப்ப நீ நான்லாம் ஏமாத்துற. ஆதவர்ஜுனா சொல்லவே வேணாம். மனுஷன் அந்த உயரத்துக்காரன் எங்க போனானே தெரியல. டெல்லிக்கு ஓடிட்டாங்கிறாங்க, டேராடூன்ல போய் பதுங்கி இருக்கான்றாங்க. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து வீரத்தை பத்தி பேசுறீங்க, நீங்க எல்லாம் அரசியலை பத்தி பேசுறீங்க, நீங்க எல்லாம் மக்கள் அரசியலை பத்தி பேசுறீங்க. மக்களுக்கு நல்லது செய்யறது ஒன்றே எங்களுடைய கொள்கை. இப்ப மத்தவங்க மக்களுக்கு கெடுதல் செய்யறதா கொள்கை? அப்ப தலைமறைவுங்கிறது நீ மட்டும் கிடையாது, பீச்சாங்கை பாண்டி மட்டும் கிடையாது, விஜயில இருந்து புஷியானந்தில இருந்து ஆதவர்ஜுனால இருந்து எல்லா பேருமே நீ செய்யறது என்ன? தலைமறைவு தான். அதனால இது ஒண்ணு உனக்கு புதுசு இல்லை. ஆனா அந்த பேச்சு பேசக்கூடாது. இப்ப கூட பாரு, இந்த வேட்புமனு விருப்ப மனு வாங்குறீங்கல்ல, வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு வேட்பாளர் விருப்ப மனு கேட்கறீங்கல்ல, அதுல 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 ஒரு சரத்து வருது. என்ன தெரியுமா? இதற்கு முன்னால் கழக போராட்டத்திலே கலந்து கொண்டு நீங்கள் சிறை சென்றீர்களா? எங்கய்யா போராட்டம் நடந்துச்சு? யோ, போராட்டம் நடந்தாதானே நீ சிறைக்கு போவ. ஏதோ நீ ஏதோ மக்கள் பணியில இருக்கிற மாதிரியும், ஏதோ 100 போராட்டங்கள்ல கலந்துகிட்ட மாதிரியும், அதுல ஏதோ சிறை சென்ற மாதிரியும், ஏண்டா எல்லாம் ஒளிஞ்சு ஓடுறீங்க. தன் மீது ஒரு எஃப்ஐஆர் கூட வந்துடக்கூடாதுன்னு ராகுல் காந்தி வரைக்கும் பேசுறீங்க, அமித்ஷா வரைக்கும் பேசுறீங்க. சிறையை எதிர்கொள்ள, வழக்கை எதிர்கொள்ள துப்பு இல்லை. அதை விட்டுட்டு இப்ப வந்துகிட்டு அது இதுன்னு போட்டு உழப்பி எடுத்து ஒரு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சியோட கூட்டம். அந்த கூட்டத்துல கருத்து வைக்கிறோம், கொள்கை வைக்கிறோம். லேசா போறப்ப நீ வந்து பாரு மாப்பிள்ளைன்னு சொன்னதுக்கு பதில் சொல்லியிருக்கிறான். அதை ஏற்று எதிர் கருத்து பேசு. அதை விட்டுட்டு வண்டியில அங்கிட்டு போறது இங்கிட்டு போறது, ஏன்டா நாங்க என்ன ஷூட்டிங் எடுக்கிறோம்? நாங்க என்ன சினிமாவை எடுத்துக்கிட்டு இருக்கோம்? இருசக்கர வாகனத்துல அங்கிட்டு ஓடுற இங்கிட்டு ஓடுற. என்ன காவல்துறைனா, காவல்துறை அந்த முதல் முறை வரும்போதே சுதாரிச்சிருக்கணும். அப்ப என்ன காவல்துறைக்கு தெரியாதா? திரும்ப திரும்ப வர்றதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது காவல்துறைனா. அதை புரிஞ்சுக்காமலாம் நாங்க கிடையாது. இதே பீச்சாங்கை பாண்டி மேல வழக்கு கொடுங்கன்னு அவங்களே வந்து எங்களை அணத்தி வாங்கினாங்க. யாரு? காவல்துறை. ஆனா அந்த வழக்கின் மீது எந்த நடவடிக்கை எடுக்கல. அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்திருந்தா அன்னைக்கு அது நடந்திருக்காது. தேனியில அந்த சம்பவம் நடந்திருக்காது. அப்ப காவல்துறைக்கு என்ன நோக்கம் அப்படின்னா ரெண்டு பேரையும் மோத விட்டு வேடிக்கை பார்க்கணும். ஏன் அப்படின்னா திமுகவுக்கு ரெண்டு பேரும் எதிரி. அதை வந்து பீச்சாங்கை பாண்டி நீ புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கோ. நம்ம ரெண்டு பேரையும் மோத விட்டு அவன் வேடிக்கை பார்க்கறான். ஆனா உனக்கு எதிரி யாரு? திமுக. எனக்கு எதிரி யாரு? திமுக. ஆனா நீ முட்டாத்தனமா எங்களை பத்தி காணொலி போட அது எங்க வந்து நிக்குது பாரு. இப்ப நீ தலைமறைவுல இருக்க. இப்ப கூட ஒண்ணும் இல்ல, புரிஞ்சுக்கிட்டே அந்த விஷயத்த. காவல்துறை ஒன்னையும் என்னையும் முட்டை விட்டு வேடிக்கை பார்க்குது. காவல்துறை யாரு? திமுகவின் அடியாள், திமுகவின் கூலிப்படை, அவ்வளவுதானே. அந்த புரிதல் உனக்கு இருக்கா? நான் கேள்விப்பட்டேன், அந்த 3 பேர் கைதாகி இதானதுல ஒரு பையனுக்கு வந்து அடுத்த நாள் வந்து அவங்க வீட்டுல ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சியா, அது போச்சு. ஒருத்தன் வெளிநாடு போகணுமா, முடிஞ்சு போச்சு. சோழியை முடிச்சு விட்டியா? இப்ப தலைமறைவா இருந்து என்ன செய்ய போற? இப்பயாவது யோசி, உனக்கு எதிரி யாருன்னு. அதான் உங்க தளபதி அடிக்கடி சொல்றாருல, நம்ம போட்டியே டிவிகேவா டிஎம்கேவா தானே. அந்த அறிவை முதல்ல மண்டையில ஏத்து. அதை விட்டுவிட்டு முட்டாத்தனமா யாருக்கிட்ட மோதணுமோ அப்ப மோது. ஓ எதிரி யாரு அங்க மோது, தங்க தமிழ்ச்செல்வன்ட்ட மோது. நீ ஆம்பளை, நீ ஆம்பளை, நீ மோது. நாளைக்கே நீ வீடியோ போடணும். நீ சுத்த ஆம்பளையா இருந்தா நீ நாளைக்கே வீடியோ போடணும். வாடா தங்க தமிழ்ச்செல்வா வாடா, ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா வாடா அப்படின்னு நீ கூப்பிட்டேன்னா நீ ஆம்பளை. அதை விட்டுட்டு சண்டை எங்க போடணுமோ அங்க போடாம அரசியல் எதிரி கொள்கை எதிரி ரெண்டு பேர்த்தையும் சண்டை போட மாட்டாங்களாம். தம்பி தம்பின்னு பேசுறாள் கூட நீ சண்டை போடுவே இல்லையா? ஏன்னா உன் வளர்ப்பு அப்படி, உன் தலைவன் அப்படி. ஆனா எங்க வளர்ப்பு எங்க அண்ணனோ எங்க தலைவனோ அப்படி கிடையாது. இப்ப என்ன தெரியுமா, நீ மோதலைங்கிறதுக்காக நான் மோதலை, உனக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். நீ கேட்ட கேள்விக்கு உன் மொழியில பதில் சொல்லியிருக்கிறோம் தேனியில வச்சு, புரியுதா? அந்த மொழியை புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிட்டு இனி எப்படி நடக்கணுமோ யாரை எதிர்க்கணுமோ அவங்கள எதிர்த்து பழகு. இப்பயும் ஒண்ணும் போல பீச்சாங்கை பாண்டி, இப்பயும் ஒண்ணும் போய்க்கல. வா, சமாதானமா பேசுவோமா? வா பேசுவோம். அதற்கு ரெடி தான், அதற்கு தயாரா தான் இருக்கான். இப்ப கூட மோசம் போயிடல, வா பேசுவோம். ஆனால் உன் எதிரி யாருன்னு சரியா கட்டமைச்சிட்டு வா. புசியானந்துக்கு தான் சொல்றோம், ஆதவ அர்ஜுனாவுக்கு தான் சொல்றோம். இப்படிப்பட்ட தற்குறிகளை வளர்த்து விடாத. எதிரி யாரு, எந்த எதிரி முதல்ல முதல்ல முடிவு பண்ணு. அவனை எதிர்க்கக்கூடிய திராணியும் தெம்பையும் உன் பிள்ளைகளுக்கு கொடு. அதை விட்டுட்டு கருத்தியெல்லாம் மோதாம தத்துவமா மோதாம என்னத்தையாவது ஒரு இடத்துல வச்சு பேசுவேன். சும்மா கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவேனா உன் மொழியிலேயே உனக்கு பாடம் நகர்த்தப்படும். திருந்திக்க, இல்லைன்னா திருத்தப்படுவாய். உனக்கு எதிரி நான் இல்லை, எனக்கு எதிரி நீ இல்லை.